வந்தே மாதரம். இது துக்ளக் ஆண்டு விழாவுக்கு 2008இல் வந்தார் நரேந்திர மோடி, குஜராத் சீஃப் மினிஸ்டர் இங்கே வந்தார். காமராஜ் அரங்கத்தில் தான் அந்த ஆண்டு விழா நடந்தது. நான் இந்த பேனரை கட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ரோட்டில் நின்னேன். இந்த பேனரை கட்டிக்கிட்டு எல்லா பத்திரிகையிலையும் பேட்டி எடுத்தாங்க, எல்லா நியூஸ் சேனல்லையும் வீடியோ எடுத்தாங்க, எல்லோரும் டபா டபா எடுத்தாங்க. அப்புறம் நான் உள்ளே போனேன். அந்த இப்போது ஒரு மௌரியான ஒரு டிசியா ஏசியா டிசி அவர் தான் அங்கே டியூட்டி பந்தோபஸ்தில் இருந்தார். நான் போன உடனே டக்குன்னு பிடுங்கினார் இந்த பேனரை. சரி சார் பேனரை பிடிங்கல, நான் உள்ளே விடுங்க அப்படின்னா, அதெல்லாம் உள்ள விட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லி உள்ளே போறியா என்ன தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் என்ன உட்கார வச்சுட்டாங்க. அந்த பேனரை பிடுங்கிட்டு உட்கார வச்சுட்டாங்க. அப்புறமா எங்கள் கட்சிக்காரங்க ரோட்டுக்கு அந்த சைடு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்னை பார்க்கணுன்னு கேட்குறாங்க வந்து, ஐயா பார்க்கணும் நாங்கள் அப்படின்னு. அதெல்லாம் பார்க்க முடியாது, அதெல்லாம் அவர்களெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்ட்டாங்க. நான் உள்ளேருந்து வந்தே மாதரம் வந்தே மாதரம்னு ஒரு 10 தடவை கத்தினேன். கத்தினோடனே அந்த கியூவில் நின்ற துக்ளக் வாசகர்கள்லாம் அப்படியே ஆடி போயிட்டாங்க. என்ன திடீர்னு ஒரு சத்தம் கேட்குது போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து. உடனே அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து என்னை பிடிச்சி தூக்கிட்டு போய் மயிலாப்பூர் போலீஸ் ஸ்டேஷன் வச்சாங்க. நைட்டு 1 மணிக்கு தான் விட்டாங்க. எதற்காக சொல்கிறேன்னா, அந்த ராஜீவ்காந்தி கொலைக்காக பெரிய ரிஸ்க் எடுத்து என்னெல்லாமா பண்ணிகிட்டு இருக்கேன். இதையும் பண்ணியிருக்கேன் நான். இப்போவும் நான் தகராறு பண்ணிகிட்டு இருக்கேன். யாரும் அதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அங்கே எதுவுமே ஈழத்தில் மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டது, அதையும் கண்டுக்கல. இந்த ராஜீவ்காந்தி கொலையினால் அந்த 2001 சாரி 91லேயே சொல்லிட்டான், ராஜீவ்காந்தி கொலைக்கு சந்திராசாமி தான் காரணம், சந்திராசாமி தான் காரணம் சொல்லி ராஜேந்திர ஜெயின் ஒரு பத்திரிகைக்காரன் டெல்லியில் எழுதுறான். பிப்ரவரி மாதம் சாரி ஜூலை மாதமே எழுதுறான் 91ல். சோனியா கவலைப்படல, வாஜ்பாய் கவலைப்படல, மோடி கவலைப்படல, யாரும் குஜராத் கவலைப்படல, தேவகவுடா கவலைப்படல, ஒரு பயிலும் கவலைப்படல. அதனால தான் மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டது. ரைட், அதுக்காக இது வந்து பின்னாடி இந்த சைடு அந்த பேனரில் இந்த பின்பக்கம் சந்திராசாமி கைது செய்வன் தமிழ்நாட்டு LTT கொட்டம் அடங்காது. அப்போ லேண்ட்லைன் தான், 2008ல் செல்ஃபோன்லாம் கிடையாது. இது வந்து 2011ல் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் 3 பொடியர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்கல்ல, அதுக்காக நான் எங்கள் வீட்டு செவுத்துல எழுதினேன். அப்போ வாட்ஸ்அப்பெல்லாம் கிடையாது. ரொம்ப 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 நொந்து போய் எழுதினது இது. இந்த மூன்று பொடியர்களை கைது செய்து முக்கிய சதிகாரர்களை பிடிக்காமல் விட்டு விட்டு பொடியர்களை கைது செய்த சிபிஐயில் வேலை பார்த்ததற்கு வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன், குற்ற உணர்ச்சியால் கொந்தளிக்கிறேன் அப்படின்னு. இதை ஜூனியர் விடலாம் பேட்டி எடுத்து போட்டு தான் அந்த 3 பேரை காப்பாற்றினாங்க. அதுக்கு நான் தான் காரணம். சும்மா என்னமோ இந்த நகரில் நாங்களுக்கு அரசியல் பண்ணுறதுக்கு தகுதியே இல்லாத மாதிரியும் ரொம்ப நக்கல் அடிச்சுட்டு நிறைய பேர். இந்த மாதிரி தேசபக்தி எவனுக்கும் கிடையாதுங்க. என்ன அடித்து சொல்லுவேன், இந்த மாதிரி மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்க அந்த வேலையை என்ன மாதிரி தேசபக்தி ஒருத்தனும் கிடையாதுங்க. இது வந்து மயிலாப்பூர் கிரிமிலேருந்து என்ன ராமேஸ்வரத்துக்கு மாற்றுறாங்க 13/7/90ல். என்ன சொல்கிறாருன்னா, in pursuance of the orders அப்படின்னு சொல்லி ராமேஸ்வரம் கிரைம் சர்க்கிளுக்கு மாற்றுறாங்க. நியூலி சாங்ஷன் போஸ்ட். அப்போ இந்த டைமில் newly sanction post Ramnad district Rameswaram crime சர்க்கிள்னு போடுறாங்க என்ன. அதில் inspector Thiru J Mohanraj is informed that on An adverse entry will be made in his personal file if he enters reports sick. Medical seal கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி என்னை பழி வாங்குறாரு. யார்? கருணாநிதி காலத்தில் இப்போ இந்த ஆர்டர் போடுறாங்க எனக்கு. அதுக்கப்புறம் கருணாநிதி டிஸ்மிஸ் ஆனவுடனே, டிஸ்மிஸ் ஆன மறுநாள் எனக்கு சீஃப் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன், டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து போய் ரிப்போர்ட் பண்ணுங்க டியூட்டிக்கு அப்படின்ட்டு. பேப்பரெல்லாம் வரல, ஆர்டர் ஃபோனில் தான் வந்தது. அங்கே போய் ரிப்போர்ட் பண்ணேன். அதுக்கப்புறமா அங்கே உளவு பிரிவில் போட்டாங்க. உளவு பிரிவில் போடும்போது ராஜீவ்காந்தி ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி அமீர் மஹாலுக்கு வராரு. அங்கே நடக்கிற பாதுகாப்பு குளறுபடிகள்லாம் பார்த்துட்டு எங்கள் அதிகாரி எழுதாசுக்கிட்ட நான் ஃபோன் பண்ணி, ஐயா டைமை குறிச்சிக்கிடுங்க, ராஜீவ்காந்தி செத்தா நான் பொறுப்பு கிடையாது அப்படின்னு ஏப்ரல் 18லே இருதயாசுகிட்ட சொன்னான். அப்புறம் மே 21ஆம் தேதி அவர் செத்து போயிட்டார். அதனால் என்னை வழக்கை விட முடியாது. நண்பர்கள் பொறுத்தருள வேண்டும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.